அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், மாந்திரீகத்தில் பலவிதமான நன்மைகளை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் அதற்கு சரிசமமாக பலவிதமான துஷ்ட செயல்களை செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. அவ்வாறு இருக்கக்கூடிய மாந்திரீகத்தில் நல்லவற்றை தவிர்த்து துஷ்ட காரியங்களை மட்டுமே செய்யக்கூடிய சில நபர்கள் வழிபடக்கூடிய தேவதை என்பது என்ன, அதை எப்படி அவர்கள் சித்தி செய்து கொண்டு துஷ்ட காரியங்களை துணிந்து செய்கிறார்கள் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். துஷ்ட காரியங்கள் மட்டுமே செய்ய பயன்படக்கூடிய இந்த தேவதை வசியமானது தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்திற்காக மட்டுமே பதிவேற்றம் செய்ய பயன்படுகிறது. தெரிந்து கொள்வதற்காக மட்டுமே பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த பூஜை முறையை தேவையில்லாமல் யாரும் செய்து பார்த்து கெடுபலன்களை அடைய வேண்டாம். அல்லது செய்து சித்தி பெற்ற பின்பு துஷ்ட செயல்களை செய்து கெட்ட காரியங்களால் பலரை பாதிப்படைய செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை உங்களுக்கு பதிவேற்றம் செய்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மாந்திரிகத்தில் சில துஷ்ட காரியங்கள் செய்யக்கூடிய நபர்கள் தங்களுக்கு இந்த துஷ்ட காரியங்களுக்கு எப்போதும் துணை இருக்கக்கூடிய தேவதையான மகா சுமுகி என்கின்ற தேவதையை வசியம் செய்து வைத்திருப்பார்கள். இந்த மகா சுமுகி தேவதையை வசியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த தேவதையினுடைய யந்திரத்தை பெரிய அளவிலான தாமிர தகட்டில் தங்களுடைய கைகளால் வரைந்து இதற்கு சந்தனம், பன்னீர் இவைகளை கொண்டு முழுவதுமாக அபிஷேகம் செய்து தன்னுடைய இடது கை பெருவிரலில் இருந்து இரத்தத்தை எடுத்து அந்த சக்கரத்திற்கு தடவி பலவிதமான மது வகைகள், கல், மாமிசத்தில் பலவிதமான மாமிச உணவுகளை நைவேத்தியமாக வைத்து நள்ளிரவு நேரத்தில் இந்த பூஜையை செய்ய ஆரம்பி இந்த தேவதைக்கு உண்டான மூல மந்திரத்தை 1008 முறை சொல்லி இந்த மந்திரங்களை சொல்பவர்களுக்கு முன்னால் பிரசன்னமாகி சொல்வதை கேட்பதாக உத்தரவு கொடுக்கும் வரை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இவ்வாறு இந்த பூஜையை செய்யக்கூடிய நபர்கள் மகா சுமுகி தேவதை கண் முன்னால் வரும் வரை ஏற்படக்கூடிய பலவிதமான இன்னல்கள், உடல் உபாதைகள், தடங்கல்களை தாண்டி மன உறுதியுடன் செய்யும் பொழுது இறுதியாக உங்கள் முன் தோன்றக்கூடிய இந்த மகா சுமுகி தேவதையானவள் நீங்கள் செய்யக்கூடிய துஷ்டகாரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு துணை இருப்பதாக உங்களிடம் சத்தியம் செய்வார். அந்த சத்தியத்தை வாங்கிய பிறகு நீங்கள் துஷ்டகாரியங்கள் செய்தாலும் உங்களுக்கு அவர் துணையாக இருப்பார். இதுபோன்றுதான் துஷ்டகாரியங்கள் செய்யக்கூடிய சில மாந்திரிகர்கள் இந்த தேவதையை மட்டும் முறைப்படி பூஜைகள் செய்து ஒவ்வொரு முறை துஷ்ட காரியங்கள் செய்யும் பொழுதும் தங்களுடைய இடது கை பெருவிரலில் இருந்து ரத்தம் எடுத்து அந்த சக்கரத்திற்கு தடவி மாமிச பூஜைகள் வைத்து மது வகைகளை படைத்து தாங்கள் செய்யக்கூடிய கெட்ட காரியங்கள், துஷ்ட வேலைகள் எதுவாக இருந்தாலும் இந்த தேவதையின் துணையோடு மிகவும் சீக்கிரமாகவும் செய்ய நினைத்ததை உடனடியாகவும் செய்து முடித்து விடுவார்கள். இவ்வாறு செய்து தரக்கூடிய இந்த தேவதையை பயன்படுத்தும் நபர்கள் தனிமையான இடத்தில் இருந்து இதை செய்தால் அவர்களுக்கு வெகு சீக்கிரமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு முறை இந்த தேவதையை கூப்பிட்டு துஷ்ட காரியங்கள் செய்ய பயன்படுத்தும் பொழுதும் அவர்கள் கண்டிப்பாக பலி கொடுத்து மட்டுமே இந்த தேவதையை அந்த வேலைகளை செய்ய வைக்க முடியும். பலி கொடுக்காமல் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக நடக்காது. இது துஷ்ட காரியங்கள் செய்யக்கூடியவர்கள் பயன்படுத்தும் முறை என்பதால் நமது காணொலியை பார்க்கக்கூடிய அன்பர்கள் யாரும் இதை தவறாக பயன்படுத்த முயற்சிக்க வேண்டாம் அல்லது இதை பயிற்சித்து பார்க்க வேண்டாம். இந்த தேவதை பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்ள மட்டுமே இந்த காணொளி பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. அதனால்தான் யாரும் தவறாக பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக இந்த மகாசுமிகி தேவதையின் வசிய மூல மந்திரத்தை உங்களுக்கு நாங்கள் கூறாமல் மறைத்துவிட்டு வெறும் விவரங்களை மட்டும் காணொலியில் பதிவேற்றம் செய்கின்றோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.